பாருங்க, அலுமினியம் பக்கெட்டு. பக்கெட் வந்து பாருங்க, இது அரை கிலோவிலேருந்தே எடுக்கலாம் உங்களுக்கு. இது வந்து 12 குழிக்கண்ணா. இது வந்து இது 12 குழி.
12 குழியாங்க்கா?
இது வந்து லைட் வெயிட் தான் உங்களுக்கு.
ஆ
இதே எடுக்கலாம், ஒரு 250 ரூபாயிலிருந்தே எடுக்கலாம் உங்களுக்கு. பெரிய சைஸ் பாருங்க. இதுலேயும் நல்லா ஹெவியாக தான் இருக்கும்.
ஆ ஹெவியாக இருக்கு.
வானல் எல்லாமே நல்லா ஹெவியாக தான் இருக்கும். நல்லா லைஃப் வரும்னு வச்சுக்கோங்களேன். ஒடுங்கிறது அந்த மாதிரிலாம் இது வராது. தான் இருக்கும்.
போன டைம் வந்ததோட இப்போ கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குங்கக்கா.
கலெக்ஷன்ஸ் நிறைய வந்துகிட்டே தான் இருக்கும். புதுசு புதுசாக வந்துகிட்டே தான் இருக்கும்.
புதுசு
ஓன் மேனுஃபேக்சருங்கிறதுனால இது எல்லாமே நம்மளுக்கு இருக்கும். இது பாருங்க, ஹேண்டில் இல்லாதது. இதெல்லாம் சாம்பார் இட்லிம்பாங்க கண்ணா.
சூப்பராக இருக்குங்கக்கா.
சாம்பார் இட்லி குட்டி குட்டி ஜாமான் உங்களுக்கு.
ஆ
சும்மா தயிர் அந்த மாதிரிலாம் போட்டு வைப்பாங்கல்ல, அது டிசைன் பாருங்க.
என்னங்கக்கா இவ்வளோ குட்டியாக இருக்கு?
இது ஒரு டிசைன்.
ஓ
கேஸ்ட் அயன்பாங்கல்ல கண்ணா.
ஆ ஆமாங்கக்கா.
கேஸ்ட் அயன்லேயே 7 குழி பணியாரக்கல். இது வீட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம துணி துவைச்சு அலாசுறதுக்கு எல்லாம் அம்மாலாம் வச்சுருப்பாங்க தெரியுங்களா.
ஆ
பாதி அனல் நீங்கள் ஆஃப் பண்ணீங்கன்னா கூட இந்த இதோட ஹீட்டே வந்து நல்லா இது பண்ணி கொடுக்கும்.
ஆ
அடுத்தது பணியாரக்கல்,
இந்தியாவில் இல்லை.
இண்டோலியத்தில் பணியாரக்கல் வந்து பாருங்க. அந்த 7 குழி பாருங்க, அவ்வளோ அப்படியே இட்லி ஆட்டம் இருக்குது பாருங்க.
ஓகே.
பெரிய பெரிய சைஸ்.
என்னங்கக்கா வெயிட்டாக இருக்குது இதெல்லாமே.
நல்லா ஆஃப் பண்ணிட்டு ஒரு செட்டு ஊற்றலாங்கன்னு அந்த அளவுக்கு நல்லா ஹெவியாக இருக்கும்.
ஆ
அடுத்து சப்பாத்தி மட்டுமே போடுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. இது இரும்பு தான், சீசனிங் பண்ணுனது.
வந்து இரும்பாங்கக்கா.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினார் அழகுராஜா தேவைங்கிறது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Selvam Metals தான் வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் பக்கத்துலேயே இருக்குங்க. இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய பேர் வீடியோ மட்டும் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வந்து விதவிதமான வீடியோஸ் எல்லாம் போட்டுக்கிட்டே இருப்போம், புதுசு புதுசாக போட்டுக்கிட்டே இருப்போம். ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் இருக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில்வர், அலுமினியம், பித்தளை, செம்பு எல்லாமே இருக்குங்க. யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அக்கா
ஃபஸ்ட்டு வந்து காலைல எந்திரிச்சோன்னே வந்து டீ குடிப்போம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண வேண்டியது என்னென்னா சாஸ் பண்ண பால் காய்ச்சறது. இது பாருங்கள் சைஸு, இந்த சைஸில் இருந்தே இருக்குது, சின்ன சைஸ்லேருந்தே இருக்குது.
இப்போ குட்டியாகவே இருக்காங்கக்கா.
சும்மா ஒரு 2 டம்ளர் இதில் வச்சுக்கலாங்கண்ணே. 2 டம்ளரில் இருந்து 10 ஹோட்டல் யூஸ்க்கு வர மாதிரி வரையுமே இருக்குது. இது பாருங்கள் பெரிய சைஸு. இது வந்து ஹோட்டல்ஸ்க்கெல்லாம் வந்து இது யூஸ் ஆகும்.
ஓ, இவ்வளோ பெருசு இருக்காங்கக்கா.
யூஸ் ஆகுதுங்கண்ணா. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதான் இதெல்லாம் பாருங்க, நல்லா ஹெவியாகவே இருக்கும் உங்களுக்கு. இது பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும்.
ஓ, டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்கக்கா இது.
வெளியில் வந்து உங்களுக்கு ஹார்டாக நடிசம்பாங்க.
ஆ ஓகேங்கக்கா.
அது நல்லா ஹெவியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு இது நல்லா வெயிட்டாக இருக்கும்.
ஆ நல்லா வெயிட்டாக இருக்குங்கக்கா.
இது வந்து இண்டோலியத்தில் வரும்.
ஓகே,
மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா இண்டோலியம்பாங்க. இதுலேயே வந்து அதான் 2 டம்ளரில் இருந்து 50 டீ போடுற வரையுமே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு இருக்குது. கமர்ஷியல் யூஸ் வரையுமே இருக்குது. வீட்டு யூஸ்க்கும் இருக்குது, கமர்ஷியல் யூஸ்க்கும் இருக்குது உங்களுக்கு.
கமர்ஷியல் யூஸுக்கும் இருக்குது. ஓகேங்கக்கா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம டீ வச்சு குடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஏதாவது பொரியல் அந்த மாதிரி வீட்டுக்கு காலையில் டிஃபனுக்கு அந்த மாதிரிலாம் செய்யலாம்.
ஆ
குருமாலாம் வைக்கிற மாதிரி பாருங்கள், க்யூட்டாக பாருங்கள், சின்னதாக இருக்குது, அழகாக அழகாக இருக்கும், குட்டியாகவும் இருக்கும்.
ஆமாங்கக்கா, நல்லா அழகாக இருக்குங்கக்கா.
அதுலேயே பாருங்கள், அதில் ஒரு மாடல் இருக்கும், இது ஒரு மாடல் இருக்கும்.
ஷேப்பே சூப்பராக சூப்பராக இருக்குது.
மாடல் இது
ஓ ஓகேங்கக்கா. குழி ஐட்டமும் இருக்குது, அகலமாகவும் இருக்குது.
குழியாகவும் இருக்கும், இது அந்த மாதிரியும் இருக்குது. அதுலேயே பாருங்கள், இதுலேயே 2-3 சைஸ், நிறையா சைஸ் இருக்குது.
ஓகேங்கக்கா. நிறையா சைஸ் இருக்குது. ஓகே.
அந்த அந்த கிணத்துலையும் இருக்கும், இதில் வந்து லைட் வெயிட்லேயும் இருக்குது.
ஆ
அதுலேயே கூட பாருங்கள் பெரிய சைஸ் பாருங்கள். இதுலேயும் நல்லா ஹெவியாக தான் இருக்கும்.
ஆ.
வானல் எல்லாமே நல்லா ஹெவியாக தான் இருக்கும். நல்லா லைஃப் வரும்னு வச்சுக்கோங்களேன்.
ஹெவியா இருக்கு.
ஒடுங்கிறது அந்த மாதிரிலாம் இது வராது. நல்லா லைஃப் வரும் உங்களுக்கு இதில்.
ஓகேங்க்கா.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதம் செய்கிறது அந்த மாதிரி பாத்திரம் பார்த்துக்கணுங்கண்ணே. இதுலேயுமே கூட நீங்கள் உங்களுக்கு பால் காய்ச்சவும் செய்வாங்க. நம்ம ஊர் பக்கமெல்லாம் பார்த்தோம்னா இதுல எல்லாம் பால் காய்ச்சுவாங்க, டீ வைக்கிறதுக்கு பால் காய்ச்சறது அந்த மாதிரிலாம் செய்வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு குழம்பு வைக்கிறது, அதிகமான சாதம் வைக்கிறது அந்த மாதிரிலாம். இப்போலாம் சாப்பாடெலாம் வடித்து சாப்பிட்றாங்கல்ல கண்ணு, அதுக்காக எல்லாம் அலுமினியத்தில் இந்த மாதிரியும் இருக்குது உங்களுக்கு.
ஆ ஆமாங்க்கா. அதுக்காக. ஓகேங்க்கா.
சரிங்களா? அதுலேயே பாருங்கள் உங்களுக்கு அந்த வானல் காட்டும் இல்லைங்கண்ணே, அதுக்கு மூடி வைக்கிறதுக்கு லிட்டு பாருங்கள் உங்களுக்கு அலுமினியத்துலேயே மேலே ஹேண்டில் வச்ச மாதிரியே கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க்கா. ஓ! லிட்டோட. ஓகேங்க. ஆஹா, இது தனியா வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
தனியாகவே வாங்கிக்கலாங்கண்ணே நீங்கள்.
ஓகேங்க்கா. இது வேற வேற சைஸ்ல இருக்கு.
அதுலேயே சைஸ் வரையா இருக்குது கண்ணா.
வேற வேற சைஸ்லயும் இருக்காங்க்கா இது?
ஏன் 3 சைஸில் இருக்குது கண்ணு.
ஆ சரிங்கக்கா.
இதுலேயே பாருங்கள், இது ஒரு ட்ரெண்டாக இருக்கும் பாருங்கள்.
ம்.
இப்போ வானல் பார்த்தோம்ல, அதுலேயே வந்து இது குழியாக இருக்கும் உங்களுக்கு.
ஆமாங்க்கா. குழியா இருக்கும். ஓகேங்க்கா.
இதுலேயும் 2 சைஸ் வரும். இதுலேயும் 2 சைஸ் வரும் உங்களுக்கு. குழம்பும் வச்சுக்கலாம், நீங்கள் ஏதாவது ஒன்று சாப்பாடு செய்யுங்கிறதுனா கூட இது பண்ணிக்கலாம்.
ம்.
சும்மா கம்மியாக யூஸ் பண்ணுறாங்களா அதுக்கு எல்லாமே இது வந்து யூஸ் ஆகும் உங்களுக்கு.
ஓகே. சரிங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து பால் கறவை can, ball can கண்ணு.
ஆ சரிங்க.
பால் கேன் பாருங்கள். அதாவது 5 லிட்டரில் இருந்தே 15 லிட்டர் வரைக்குமே சைஸ் இருக்குது.
ஆ 15 வரைக்கும் இருக்காங்க்கா.
ஆமாங்கண்ணா. இது பாருங்கள், அதாவது 2 சின்ன சைஸ் பாருங்கள்.
நல்லா பெரிய சைஸா இருக்குங்க்கா.
இது 2 லிட்டர் தான் பாருங்கள். எவ்வளோ க்யூட்டாக சின்னதாக இருக்குது பாருங்கள்.
வேற லெவலு.
இது 2 லிட்டரு.
ஓகேங்க.
இதை விட்டால் இன்னும் உங்களுக்கு 15 லிட்டர் வரைக்குமே சைஸ் வரையாக இருக்குது கண்ணு.
சரிங்கக்கா.
சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய் கீரை அந்த மாதிரிலாம் வடிப்பாங்கல்ல, அதுக்கு பாருங்கள் உங்களுக்கு காய் வடியுது நல்லா ஹோல் வச்சுருக்கோம்.
ஆமாங்க்கா. ஓ! கைப்பிடி. ஓகேங்க்கா.
அது பலகாரம்லாம் கூட இதுலையே வச்சு வடிச்சுக்குவாங்க உங்களுக்கு.
ஆ சரிங்க.
அதுலேயே பாருங்கள் இண்டோலியத்தில் இது எல்லாமே இண்டோலியம்ண்ணா.
இது இந்த
இண்டோலியம் இப்போ வானல் பார்த்தோம்ல அந்த மெட்டீரியலே இது உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஆமாங்க. இது நல்லா இருக்குங்கக்கா.
நல்லா க்யூட்டாகவும் இருக்கும். அது ஃபினிஷிங்கும் நல்லா கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு.
ஆ சரிங்கக்கா. சூப்பரா இருக்கு.
இப்போ வானல் வந்து இண்டோலியத்தில் பார்த்தோம், குழிக்கடாயாட்டம் பார்த்தோம்.
ஆ.
அடுத்து பாருங்கள் இதுலேயே வந்து அலுமினியம். இதுலேயே சைஸ் சரியாக இருக்குது,
நிறைய சைஸஸ் எல்லாம் வச்சிருக்கீங்களாங்க்கா?
நிறையா இருக்குது. நம்ம வீட்டு யூஸில் வந்து ஹோட்டல் யூஸ் வரையுமே வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்க. நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால இது எல்லாமே நம்மளுக்கு இருக்கும். இது பாருங்கள் ஹேண்டில் இல்லாதது, ஹேண்டில் இல்லாதது.
ஹேண்டில் இல்லாததும் குடுக்குறீங்க. ஓகேங்க்கா. ஹேண்டில் வேணும்ல.
நீங்கள் அதாவது அதிக பீஸ் தேவைப்படுதுன்னா கூட நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுப்போம்.
ஆ.
டைம் எடுத்து ரெடி பண்ணி கொடுத்துருவோம்னு வச்சுக்கோங்களேன்.
ரெடி பண்ணி குடுத்துருவீங்க.
நம்ம வந்து Wholesale தான் பண்ணுறோம். ஃபேக்ட்ரி இங்கே இருக்கிறதுனால வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ ஓகேங்க்கா.
இப்போ அதிகமாக வேணுங்க எங்களுக்கு, ஒரே மாதிரியே வேணும் அப்படின்னாங்கன்னா அதே மாதிரி இப்போ இந்த சைஸில் இத்தனை பீஸ் வேணும் அப்படின்னா நம்ம டைம் கொடுத்து ரெடி பண்ணி கொடுத்துருவோம்னு வச்சுக்கோங்க.
ஆ. ஆ. ஓகேங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இதே வந்து வெயிட் ஐட்டமாக இருக்கும். நல்லா நல்லா இதுவும் நல்லா குழியாகவே இருக்குங்க.
நல்லா ஹெவியாக இருக்கும். எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக தானே இருக்குது. அதிலே பாருங்கள், இண்டோலியத்துலேயே குட்டி குட்டி ஜாமான் உங்களுக்கு. சும்மா தயிர் அந்த மாதிரியெல்லாம் போட்டு வைப்பாங்கள்ல, அதுக்கு அழகாக இருக்கும் உங்களுக்கு.
என்னங்க்கா இவ்வளோ குட்டியாக இருக்குது? நல்லா அழகாக இருக்குங்கக்கா. சூப்பராக இருக்குங்கக்கா.
அதிலே பாருங்கள் டிசைன் பாருங்கள், இது ஒரு டிசைன்.
ஓ! வேறு வேறு டிசைன்லேயும் இருக்குது.
ஆமாம், அது ஒன்று இது ஒன்று அதை எடுத்து பாருங்கள்.
நல்லா இருக்குங்கக்கா. இண்டோலியமாங்கக்கா?
எல்லாம் இண்டோலியம் தாங்கண்ணா. இது எல்லாமே அதாவது இண்டோலியத்துலாம் அழகாக சின்ன சின்னதாக க்யூட்டாக செய்யலாம், அழகாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகேங்க. ஆ போன டைம் வந்ததோட இப்போ கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குங்கக்கா.
கலெக்ஷன்ஸ் நிறைய வந்துகிட்டே தாங்கண்ணே இருக்கும், புதுசு புதுசாக வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
புதுசு புதுசாக அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கீங்க.
ஆமாம், எவ்வளோ அப்டேட்ஸ் இருந்தால் தான் வந்து இந்த இடத்துல நல்லா இது பண்ண முடியும்.
சூப்பராக இருக்குங்கக்கா. ஆ ஓகேங்கக்கா.
இதெல்லாமே ரெகுலர் சைஸ் தான். லாஸ்ட் டைம் பார்த்துருப்பீங்கள்ல, அதில் தான். இதெல்லாம் அரை கிலோ செய்கிற அளவுக்கு இருக்கும். அரை கிலோவில் இருந்து உங்களுக்கு 50 கிலோ செய்கிற வரையுமே இருக்குது நம்மக்கிட்ட ஜாமானுங்க.
ம். ஓகே.
அதுலேயே பாருங்கள் இட்லி பானை உங்களுக்கு. இது இட்லி பானை வந்து இது வந்து 12 குழிக்கண்ணா. இது வந்து இது 12 குழி.
12 குழியாங்க்கா?
இது வந்து லைட் வெயிட் தான் உங்களுக்கு.
ஆ.
இதே எடுக்கலாம், ஒரு 250 ரூபாயிலேருந்து எடுக்கலாம் உங்களுக்கு. ஏன்னா இது 12 குழிக்கு, இது 12 குழி. இது வந்து இது லைட் வெயிட் தான் உங்களுக்கு.
சரி, குறைஞ்சபட்சம் எத்தனை குழிலேருந்து எத்தனை குழி வரைக்கும் இருக்குங்க?
6 குழியிலேருந்து எடுக்கலாம்.
6 குழிலேருந்தே இருக்குது.
6 குழி, 7 குழி, 8, 9, 12, அதிகமாக பார்த்தீங்கன்னா 100 வரையுமே இருக்குது.
ஆ. 100.
100, 120 கமர்ஷியல்.
ஓ! ஆ ஓகேங்கக்கா. கமர்ஷியல்.
வீட்டு யூஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் 25 குழி அந்த அளவுக்கு வந்து எடுப்பாங்க.
ஆ. 25.
இன்னும் ரொம்ப பெரிய ஃபேமிலியாக இருந்துச்சுன்னா வந்து உங்களுக்கு அந்த மாதிரி தேவைப்படும்.
ஓகேங்க.
உங்களுக்கு என்ன சைஸ் வேணாலும் எடுக்கலாங்கண்ணா.
என்ன சைஸ் வேணுனாலும்.
லைட் வெயிட்டு, வெயிட்டு அதை விட இன்னும் நிறையா வெயிட்டாக இருக்கும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். இண்டோலியத்தில் இருக்குது, அலுமினியத்தில் இருக்குது, எல்லாத்துலேயுமே நம்ம எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்க.
இதுலேயே பாருங்கள், நம்ம வந்து அப்போ கீரை கடையிறதுக்கெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் நல்லா கொத்து போட்ட மாதிரி இருக்கும் உள்ள.
ஆ. இப்போ அந்த கொத்து போட்ட இதாங்க்கா?
இந்த இது கொத்து போட்டது கீரை கடையிறதுக்கெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், சீக்கிரம் மசிஞ்சிக்கும்.
ஆ. ஆ. ஓகேங்க்கா. ஓ! அதுக்காக தான் இந்த கொத்து போட்டு இது.
கொத்து போடுறது, பருப்பு கடையிறதுக்கு இதற்கு எல்லாமே வந்து இந்த கொத்து இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து மசியும், கரெக்டாக மசியும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ. ஆ.
உங்களுக்கு ஒரு சிலர்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் தேவையில்லை.
ஓகேங்க.
இதை எடுத்துகிட்டு போனாங்கன்னாவே பருப்பு கீரையெல்லாம் ஒட்டுக்கா போட்டு கடையிறாங்கல்ல, அது வந்து ஈஸியாக இதில் வச்சு கடைஞ்சிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ. ஆ ஆமாங்க. ஓகே.
அதுலேயே பாருங்கள், அலுமினியத்துலேயே மீன் சட்டி மாடல் உங்களுக்கு.
ஓ! மீன் சட்டியாங்க்கா?
குழம்பு தாளிக்கிறது அகலமாக இருக்கும், ஏன்னா மீன்லாம் உடையாமல் இருக்கும்ல.
நல்லா அகலமாக இருக்குங்கக்கா. மீன் உடையாம இருக்கிறதுக்கு.
அதுக்கு இது வந்து அலுமினியத்துலேயே நல்லா கொஞ்சம் ஹெவி வெயிட்டாக இருக்கும்.
ஆ சரிங்கக்கா.
அதுலேயே வந்து இண்டோலியத்தில் இருக்குது. முன்னாடி நம்ம அந்த முன்னாடி செக்மெண்ட்டில் பார்த்துக்கலாம்.
ஆ சரிங்கக்கா.
அடுத்து பாருங்கள், அலுமினியம் பக்கெட்டு. பக்கெட் வந்து பாருங்கள், இது அரை கிலோவிலேருந்தே எடுக்கலாம் உங்களுக்கு. நீங்கள் அரை கிலோ வெயிட் கணக்கு தான்.
1/2 கிலோ வந்து இது வந்து கிலோ கணக்குலையாங்க்கா? ஆஹா சரி சரிங்க.
எல்லாமே மேக்ஸிமம் வெயிட்டு தான், எதுவுமே பீஸ் கணக்குலாம் இல்லை.
வெயிட் கணக்கு தான்.
அலுமினியம் எல்லாமே உங்களுக்கு வெயிட்டில் தான் வரும்.
ஓ!
உங்களுக்கு வெயிட் கணக்கு மட்டும்தான் உங்களுக்கு இதில்.
அப்படியா? பீஸ் கணக்கு இல்லை, வெயிட் கணக்கு. ஆ ஓகேங்க்கா.
ஏன்னா நம்ம உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் வரும்.
ஆ
அதனால் வந்து கிலோ ரேட்டு மாறும், வேரியேஷனாக இருக்கும். அதனால் வந்து குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ரேட் மாறும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ. மாறும். ஓகேங்க.
பக்கெட் பாருங்கள், இந்த சின்ன சைஸ்லேருந்து எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். வெயிட் பார்த்தா இது ஒரு அரை கிலோ வரும் உங்களுக்கு.
ஆ சரி.
அரை கிலோ சைஸில் இருந்து 1.5 கிலோ வரையிலுமே எடுக்கலாம்.
1/2.
பெரிய சைஸ் வரையுமே இருக்குது நமக்கு.
ஆ சரிங்க.
அதேமாதிரி அந்த பருப்பு மில்லுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது அன்னக்கூடை எடுத்துகிட்டு போவாங்க.
ஆ.
பருப்பு அள்ளி போட, தேங்காய் அந்த மாதிரிலாம் அள்ளி போடுவாங்கள்ல, அதுக்கு தான் யூஸ் ஆகும்.
ஆ. ஆமாங்க்கா.
வீட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம துணி துவைச்சு அலாசுறதுக்கு எல்லாம் அம்மாலாம் வச்சுருப்பாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி தான் இது.
ஆ, ஆமாங்க்கா. ஓகேங்க்கா.
இது அதேமாதிரி டபரா பாருங்கள், சின்ன சைஸ்லேருந்தே எடுக்கலாங்க.
ஆ, சரிங்க.
அலுமினியம் டபரா உங்களுக்கு ஃப்ளாட்டாகவும் இருக்கும், நல்லா வெயிட்லெஸ்ஸாகவும்.
நல்லா வெயிட்லெஸ்ஸாக நல்லா இருக்குங்கக்கா.
இது இன்னும் இதோட வெயிட்லெஸ் இருக்குது, ஆனால் நம்ம அதை வச்சுக்கிறதில்ல.
ஓ, இதோட வெயிட்லெஸ் இருக்கா?
இதோட ரொம்ப ஒடுங்கும், அது வந்து நம்ம பண்ணுறதே இல்லை அது.
ஆ, பண்ணுறதில்ல.
ஆஹா, ஏன்னா இங்கேயே பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்கிறோம் பாருங்க.
சரி சரிங்க.
ஆனால் எல்லாமே நல்லா குவாலிட்டியானதான், நல்லா கொஞ்சம் வெயிட்டாகவே இருக்கும் உங்களுக்கு.
ஆ, சரிங்க.
இது ஒரு குவாலிட்டியாக இருக்கும். அதை விட பாருங்கள், இது தூக்கி பாருங்கள், இது வெயிட்டாக இருக்கும் பாருங்கள்,
ஆ, இது அதோட இது நல்லா வெயிட்டாக இருக்குங்கக்கா.
நல்லா வெயிட்டாக இருக்குதுங்களா. அந்த மாதிரி தான். அதாவது பெருசாகவும் இன்னும் நல்லா ஹெவி வெயிட்லேயும் இருக்குது உங்களுக்கு.
ஹெவியாக இருக்கும். ஆ, சரிங்க. ஹெவியாக இருந்தால் அவ்வளோ சீக்கிரம் ஒடுங்காது.
இது ஆமாங்கண்ணா, நல்லா ஹீட்டாகவும் செய்யும்.
ஆ.
ஆஃப் பண்ணி தம் போடுறதா இருந்தால் ஆஃப் பண்ணி விட்டுட்டோம்னா கொஞ்சம் அரைப்பதமாக இருக்கிறப்ப ஆஃப் பண்ணி விட்டோம்னாவே உங்களுக்கு தம் ஆயிக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ. ஆ. ஆ, சரிங்கக்கா.
இப்போ பாருங்கள், அதான் இதுலேயே பாருங்கள், இரும்பு அடுப்பும் நம்மக்கிட்டயே இருக்குது. இப்போ தண்ணி இப்போ பனிக்காலம் வந்துச்சுன்னா தண்ணி காய வைக்கிறதுக்கு எப்படினாலும் அடுப்பு தேவைப்படும்.
ஆ, சரி. ஆ, சரி.
அப்படிங்கிறப்ப இது இரும்பு அடுப்பு வச்சுருக்கிறோமே, உங்களுக்கு இரும்பு அடுப்பு இருக்குது.
ஆ, சரி.
இரும்பு மரமும் பாருங்கள், சைஸ் சரியாக இருக்கும். சின்ன சைஸ் இருந்து பெரிய சைஸ் வரையுமே இருக்கும்.
ஆ, சரிங்க.
அப்போல்லாம் குப்பை இது பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு யூஸ் ஆகும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ. ஆ, ஓகேங்க.
இப்போ இதை பாருங்க, நான் அதிகமாக இப்போ நம்ம வீட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா விசேஷத்துக்குலாம் சாப்பாடு செய்கிற மாதிரி இருக்கும்.
ஆ, விசேஷத்துக்கு செய்கிறதுக்கு.
4 கிலோ 5 கிலோ சமைக்கிற மாதிரி வந்து உங்களுக்கு இது பாத்திரம்.
ஆ, சரிங்க.
அதோடய சேர்த்து பார்த்தோம்னா உங்களுக்கு அதாவது அதுக்கெலாம் தட்டுங்க எல்லாமே இருக்குது. எல்லா சைஸ் வரையும் தட்டுங்களாக இருக்குது.
ஓகேங்கக்கா. நல்லா பெரிய தட்டும் இருக்குது.
பெரிய தட்டு இருக்குது. சாப்பாடு வடிக்கிறதுக்கு பாருங்கள் ஓட்டை தட்டு, சாப்பாடு வடிக்கிறதுக்கு இது ஓட்டை தட்டு.
ஓகேங்கக்கா. இது ஃபுல்லாகவே எல்லாமே மூடி மட்டும்.
அதே மாதிரி எல்லாமே எதுக்குமே இல்லைங்காமல் இருக்கும். எல்லாத்துக்கும் கரெக்டாக எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க நம்ம.
ஓகேங்கக்கா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இதான் இட்லி பானை. இது பாருங்க, மினி இட்லி பானை. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்றது. சாப்பிட மாட்டேன்னு அடம் பண்ணுற குழந்தைங்க கூட இதுல எல்லாம் நீங்கள் இட்லி ஊற்றி சாம்பார் இது ஃபுல்லாக ஊற்றி கொடுத்தீங்கன்னா அழகாக சாப்பிடுவாங்க.
ஆமாங்கக்கா. ஓ, குட்டி குட்டியாக போட்டு கொடுக்கலாம். ஓகேங்கக்கா.
செட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதோ பாருங்க, இதெல்லாம் சாம்பார் இட்லி மேங்கக்கண்ணா.
சூப்பராக இருக்குங்கக்கா.
சாம்பார் இட்லி அதை பாருங்க, பானையோடய உங்களுக்கு வருது.
ஆ.
உங்களுக்கு அதை மட்டும் செஞ்சு நீங்கள் சாம்பார் நல்லா ஃபுல்லாக ஊற்றி கொடுத்துட்டீங்கன்னு வைங்க, குழந்தைங்கன்னு இல்லை பெரியவங்களே சாப்பிடுவாங்க இதில்.
ஆ, பெரியவங்களே சாப்பிடுவாங்க.
ஆமாங்கண்ணா, எப்போவுமே பெரிய பெரிய இட்லி சாப்பிட்ற இதை இப்போ வந்து மினி இட்லி சாம்பார் இட்லி இந்த மாதிரி சாப்பிட்டாங்கன்னா பெரியவங்களே சாப்பிட்லாம்னு வச்சுக்கோங்களேன்.
பணியாரம் மாதிரி குட்டி குட்டியாக. ஆ. ஆ, சரிங்க.
இது வந்து வீடு சின்ன கடைங்க, இப்போ தள்ளுவண்டியிலலாம் வைக்கிறாங்களா கண்ணு, அவங்களுக்குன்ட்டே பாருங்கள்.
ஆமாங்கக்கா.
அதான் 18 குழி கண்ணா இது. இது 18 குழி.
18 குழியாங்கக்கா?
இது வந்து ஸ்டார்டிங் இப்போ தான் வந்து புதுசாக நம்ம கடை வைக்கிறாங்க அப்படின்னா வந்து சின்ன சைஸ்லேருந்து தான் ஆரம்பிப்பாங்க. ரொம்ப எடுத்தோடனே வந்து 50 குழி 100 குழியில் போட்டால் வந்து அவங்களுக்கு இதாகாது.
ஆ.
அதனால் சின்ன சைஸ்லேருந்து தான் இதாகும். அப்படிங்கிறப்ப இது பாருங்கள், அழகாக எடுக்கலாம். 18 குழி தான். அதாவது அந்த தள்ளு வண்டிக்கு தகுந்த மாதிரியும் இருக்கும்.
ஆ.
ரொம்ப பெரிய பானையெல்லாம் வச்சாங்கன்னா அவங்க மித்த ஜாமான்லாம் வைக்க முடியாதுல்ல கண்ணு.
ஓகேங்க.
அதனால் பாருங்கள், அந்த 3 தட்டு தான் அழகாக ஒரு செட்டு ஊற்றி வச்சாங்கன்னா அங்கே சேல்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு செட்டு கூட ஊற்றி வைக்கலாம்.
3 தட்டு. ஆ. ஆ, சரிங்கக்கா.
இந்த சைஸ் பாருங்கள், 18 குழி தான் வருது. அதாவது ஆரம்பம் கடை இப்போ தான் புதுசாக ஆரம்பிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நல்லா யூசேஜாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ, சரிங்க.
அடுத்து பாருங்கள், அதான் பிளாக் மெட்டல் கடாயி.
இப்போ அங்கே அலுமினியம் பார்த்தோம், ஹிண்டோலியத்தில் பார்த்தோம். இது வந்து பிளாக் மெட்டல்.
Black metal. ஓகேங்க்கா.
அது இப்போ நான்ஸ்டிக்குங்கிறாங்களா, அந்த நான்ஸ்டிக்கில் இது வந்து பிளாக் மெட்டல், மெட்டலே வந்து பிளாக் மெட்டல்பாங்க.
ஆ.
அது இதுவும் நல்லாயிருக்கும், நல்லா ஹெவியாக தான் இருக்கும். அங்கே இண்டோலியத்தில் பார்த்தா குவாலிட்டியாக தான் இருக்கும் இது உங்களுக்கு.
சரிங்கக்கா.
அதே அப்போ நம்ம வந்து பார்த்தோன்னா நம்ம விசேஷங்களுக்குலாம் நம்ம சமைக்கிறோம்லங்கண்ணா, விசேஷங்களுக்கு சமைக்கிறது அந்த மாதிரி இப்போ சாப்பாடெலாம் வடித்து விட்டுருவாங்க அப்படியே.
ஆ ஆமாங்க்கா. ஆ.
விசேஷங்களுக்குலாம் நம்ம வந்து வாடகைக்கு தான் கண்ணா எடுப்போம்.
ஆ.
இதெல்லாம் நம்ம வந்து அந்த வாடகைக்கு 2 தாட்டி விடுற காசு கொடுக்குற காசையை வந்து நம்ம ஓனாக எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா பாருங்கள், இது வந்து 5 கிலோவிலேருந்து 20 கிலோ வரையுமே சமைக்கலாம்.
ஆ சரிங்க. ஆ.
அந்த அளவுக்கு சைஸ் வாரியாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரையுமே இருக்குது.
ஓகேங்க்கா. பெரிய சைஸ் வரைக்குமே இருக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா மண்டபங்களுக்கெல்லாம் வந்து தேவைப்படும், அகலமாக இருக்கும்.
ஆ.
இது ஜாயிண்ட் உள்ளது தான்.
ஆ.
இதுலேயும் பாருங்கள், அதே மாதிரி தான் குழம்பு வைக்கிறதுக்கு, சாப்பாடு வைக்கிறதுக்கு, பிரியாணிலாம் செய்கிறாங்களே அதுக்கு எல்லாத்துக்குமே இது யூஸ் ஆகும்.
ஓகே. ஆ சரிங்க.
அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து ஹெவி இருக்கிறதுலே இதெல்லாம் ஹெவியாக மோடாவாக இருக்கும், நல்லா ஹெவியாக இருக்கும்.
ஓ நல்லா ஹெவியாக இருக்குமாங்க்கா?
உள்ளே உக்காந்தே நீங்கள் இது பண்ணலாம், அந்த அளவுக்கு இருக்கும். சின்ன சைஸ்லேருந்தே இருக்குது.
ஓகேங்க்கா.
இதுலேயும் அதே மாதிரி தான் 5 கிலோலேருந்து 5 கிலோலேருந்து 50 75 கிலோ வரையுமே நம்ம சமைக்கலாங்கன்னா அந்த அளவுக்கு சைஸ் சரியாக இருக்குது.
இதுவும் சைஸ் நிறைய இருக்காங்க்கா? ஆ.
வித்து மூடி, அதுக்குண்டான கரண்டி எல்லாமே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ. எல்லாமே தேவையானது எல்லாமே.
வந்தீங்கன்னா அதாவது ஒரு அட்வான்ஸ் வைக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு வீடுங்களுக்கு தேவையானது மாதிரி எடுக்கிறதா இருந்தாலும் சரி, பெரிய விருந்துக்கே எடுத்து சமைக்கணும்.
ஆ. ஆ சரிங்க. ஆ.
அப்படி இல்லை கோயிலுக்கெல்லாம் ஒரு வேண்டுதல் வச்சுருப்பாங்க, இந்த பாத்திரம் நான் வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்றலாம் வேண்டுதல் வச்சுருக்கிறாங்களே, அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி வாங்கிட்டு போய் கொடுத்துட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ. ஆ. ஆ.
அந்த மாதிரி அப்படியே வந்து எடுத்துக்கலாம் நம்ம கடையில் வந்து.
ஆ சரிங்க.
அதாவது ஒன்று தான் கொடுப்பாங்கங்கிறதெல்லாம் இல்லை, எவ்வளோ நாளும் எடுத்துக்கலாம்.
ஆ.
ஒரு தீபாவளி ஃபண்ட் ஆர்டர் இருக்குல்ல, அதுக்கு வந்து ஜாமான் ஒரு 100 200ன்னு லேடிஸ்லாம் போட்டு வைப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் கூடமே வந்து ஜாமான் வந்து எடுத்து கொடுக்குறாங்க.
ஆ. ஆ.
அந்த அதுவும் நாங்கள் பண்ணுறோம், ஆர்டர் பேசிஸாக நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகேங்க.
உங்களுக்கு சில்வரு, பித்தளை, அலுமினியம் எதுனாலும் நம்மளுக்கு இந்த ரேட்டுக்குள்ளே வேணும் அப்படின்னா நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ. ஓகேங்க்கா.
அதுலேயே பாருங்கள், உங்களுக்கு இண்டோலியத்தில் கேக் மோல்டு இது சின்ன சைஸ்லேருந்தே இருக்குது.
ஓ ஓகேங்க்கா. ஓ கேக் செய்கிறதுக்காங்க்கா அது?
ஆமாம் கண்ணா,
நல்லா இருக்குங்கக்கா.
இதுலேயும் சின்ன சைஸ்லேருந்து இருக்குது. சின்னது வந்துன்னா இதுலேயும் சைஸ் வாரியாக இருக்குது.
இதுவும் நிறைய சைஸ் இருக்காங்க்கா?
சும்மா 1/4 கிலோ 1/2 கிலோ அந்த மாதிரிலாம் செய்கிறாங்களா, அந்த சைஸ்லேருந்தே இருக்குது.
ஆ. ஆ சரி. ஆ சரிங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இண்டோலியத்துலேயே மீன் சட்டி.
மீன் சட்டியாங்க்கா?
மீன் சட்டி இது இப்போ அலுமினியத்தில் காட்டினல கண்ணு, அதுலேயே வந்து உங்களுக்கு இது சின்ன சைஸ்ல இருந்தே இருக்குது.
ஆ முன்ன பெருசாக காட்டுனீங்க. ஆ இண்டோலியமாங்க்கா?
இண்டோலியங்கண்ணா. இதுலேயுமே வந்து இப்போ நல்லா வெயிட்டாக இருக்குது பாருங்க.
நல்லா வெயிட்டாக இருக்குங்கக்கா அது.
இது பாருங்க, இது 29வது சைஸ் அது.
29வது சைஸுங்கக்கா? அதுதான் பெருசு.
இது வந்து இப்போ என்ன சொல்கிறது, பெரிய பெரிய ஹோட்டல்ஸுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பஃபே சிஸ்டம் மாட்டம் வச்சுருப்பாங்களே, அதுக்கெல்லாம் இதில் ஊற்றி வச்சு அப்படியே சும்மா சிம்னி இதில் மாதிரி வச்சு பஃபே சிஸ்டத்துக்கு எல்லாமே இதெல்லாம் நல்லா யூசேஜ் ஆகுங்கண்ணே.
ஆ சரிங்கக்கா. ஆமாங்க்கா. ஓ இதுவாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஆ. உடையாம எடுத்துக்கலாம்.
உடையாமல் எடுத்துக்கலாம். நம்ம குழம்பு மீன் குழம்புன்னு தெரியல, எல்லா வெரைட்டியும் இதில் செய்யலாம்.
ஆ.
கொஞ்சம் அகலமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் கிளறதுக்கு கிண்டுறதுக்கு எல்லாத்துக்கும் சௌகரியமாக இருக்கும்.
சரிங்கக்கா.
அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைனீஸ் கடை, இப்போ எந்த வீதியை தவறாமல் சைனீஸ் கடை எங்கேனாலும் இருக்குது. நிறையா ஹோட்டல்ஸ் நிறையா வந்திருக்குது.
ஆமாங்கக்கா. ஆ.
அதுக்கு யூஸ் ஆகிற மாதிரி பாருங்கள் சைனீஸ் கடாய் பாருங்கள்.
இது வந்து வீட்டு யூஸ்க்காங்கக்கா?
வீட்டு யூஸ்க்கும் பண்ணலாம். இப்போ மெயினாக வந்து இந்த மாதிரி சைஸ்லாம் வீட்டு யூஸ்க்கு தான் அதிகமாக எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஆ. ஆமாங்கக்கா. இது வந்து சும்மா வீட்டில் இருக்கிற செஞ்சுக்கலாம்.
வீட்டில் இருக்கிறவங்க இந்த ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறேன், நூடுல்ஸ் பண்ணுறேன்னு ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, அதுக்கு வந்து எடுத்துகிட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆ. ஆமாங்கக்கா. ஆ சரிங்கக்கா.
அதுலேயே கடைக்கே இருக்குது, வீட்டு யூஸ்க்கும் இருக்குது.
கடைக்கும் இருக்கு, வீட்டு யூஸ்க்கும் இருக்கு.
அதுலேயே பார்த்தீங்கன்னா பாருங்க, அதான் தாளிக்கிற கரண்டி.
ஆ சரிங்க.
இப்போ கடைங்கள்லாம் வந்து ரொம்ப பெரிய வானல்லாம் வச்சு தாளிச்சிட்டு இருக்க வேண்டியதில்லை.
ஆ.
அதனால் சிங்கிள் சைடு ஹேண்டில் வச்ச மாதிரியே இருக்குது. நல்ல யூசேஜ், நல்லா குழியாகவும் இருக்குது.
ஆ சரிங்கக்கா. நல்லா கைப்பிடியோட இருக்கு.
வீட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொரியலே செஞ்சு எடுக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும். கடைங்கள்லாம் தாளித்து கொட்டுறதுக்கு இது யூஸ் ஆகும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ சரிங்கக்கா. நல்லா இருக்குங்கக்கா.
அழகாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வடி, எண்ணெய் வடிம்பாங்க. பலகாரம்லாம் போட்டால் எண்ணெய் வடிக்கிறாங்களா கண்ணா, அது இதெல்லாமே எண்ணெய் வடி, இரும்பில் தான் இருக்கும் அது.
ஆமாங்கக்கா. ஆ சரி சரிங்கக்கா. இந்த கடையெல்லாம் வச்சுருப்பாங்களே.
ஆமாங்கண்ணா. இப்போ பலகாரம் இந்த சில்லி சிக்கன்லாம் அந்த மாதிரிலாம் போட்டாங்கன்னா எண்ணெய் வடி தேவைப்படும்ல, அதுக்கு எதுனா.
ஆ. ஏதாவது ஃபங்க்ஷன்னா கூட.
ஆமாப்பா கண்ணா.
ஆ சரிங்கக்கா.
இப்போ அங்கே வந்து இண்டோலியம் பார்த்தோம், அலுமினியத்தில் பார்த்தோம் வானலை.
ஆ.
இது வந்து பிசிம்பாங்க, வார்ப்புகள் வார்ப்பும்பாங்க.
வார்ப்பு கல்லுங்க.
அலுமினியத்துலேயே வந்து உருக்கி ஊற்றி செய்கிறது இது.
ஓ! அப்படி நல்லா வெயிட்டா இருக்குங்கக்கா அது.
நல்ல வெயிட்டாக இருக்கும்.
ஆ.
அதாவது பாதி அனலில் நீங்கள் ஆஃப் பண்ணிங்கன்னா கூட இந்த இதோட ஹீட்டே வந்து நல்லா அது இது பண்ணி கொடுத்துரும், வேக வச்சு கொடுத்துரும்.
ஆ. ஓ! நல்லா ஹீட்ட நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும்.
ஆமாம், அப்சர்வ் பண்ணிக்கும்.
ஓகேங்கக்கா.
அது ஒரு குவாலிட்டி இருக்குது. அதுலேயே பாருங்கள், இதுவும் அதே தான்.
ஆ.
அது ரெண்டு குவாலிட்டியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது நல்லா டெப்த்து இருக்கும். உங்களுக்கு பாலிஷ் வித்தியாசமாக கொடுத்துருப்பாங்க, ஸ்டீல் ஹேண்டில் கொடுத்துருப்பாங்க.
ஆனா நல்லா வெயிட்டா இருக்குங்கக்கா 2மே.
அது வந்து அலுமினியம் ஹேண்டில் கொடுத்தாங்கல்ல, இது வந்து ஸ்டீல் ஹேண்டில் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு.
ஆ ஆமாங்கக்கா. ஸ்டீலு.
அதுலேயே சைஸ் நிறையா இருக்குது கண்ணு, நிறையா சைஸ் இருக்குது.
ஓ! இதுலயும் நெறைய சைஸ் வச்சிருக்கீங்க. சரி சரிங்கக்கா. இந்த அகலமா, குழியா 2 இதுலயுமே இருக்காங்கக்கா?
என்ன கண்ணா அகலம் அதாங்கண்ணே.
இல்ல.
இப்போ அகலத்தில் இப்போ இது பார்த்தீங்கன்னா இது ஒரு அகலமாக இருந்துச்சு.
ஆ. இது வந்து ஆ ஆமாங்கக்கா.
இது வந்து இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பரோட இருந்தே வந்து உங்களுக்கு 12 15 வரையுமே இருக்குது இந்த சைஸு.
ஆ சரிங்க.
அதே மாதிரி இதுலேயும் வந்து 8ஆம் நம்பரில் இருந்தே 20 வரையுமே இருக்குது.
ஆ.
இப்போ ரெகுலர் யூஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 12 வரையும் தான் யூஸ் பண்ணுவாங்களே.
ஆ. ஆ சரி.
வீட்டுங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா 20னா ரொம்ப பெருசாக போயிடும்.
ஆ.
அதனால் நம்ம வந்து ரெடி பண்ணி தருவோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ சரிங்க.
ஹோட்டல்ஸுக்கு எனக்கு இந்த மாதிரி வேணும், நல்லா ஹெவியாக வேணும் அப்படின்னா நம்ம ரெடி பண்ணி கூட கொடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இண்டோலி தோசைக்கல் கண்ணா.
தோசைக்கல்லாங்க்கா?
இண்டோலி தோசைக்கல் இதுனா நல்லா இதாக வரும். இரும்புனா கொஞ்சம் அடி பிடிக்கும் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரிலாம் இருக்காது.
ஆ. ஆமாங்கக்கா. ஆ.
ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இரும்புலையும் யூஸ் பண்ணலாம், இண்டோலியத்துலேயும் யூஸ் பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன்.
இது அடி பிடிக்காதாங்க்கா? ஆ. ஓகேங்க்கா. இதில எப்படிங்க்கா எண்ணெய் ஊத்தி இது பண்றது?
ஃபஸ்ட்டு பழக்கணும்பாங்க, இதெல்லாம் பழக்க வேண்டியதாக இல்லை.
ஆ.
இதெல்லாம் இப்போ முதல்ல வந்து கஞ்சி ஊற்றி வைக்கணும், அதை பண்ணணும் இது பண்ணணும், இதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
ஆ.
நல்லா கழுவிட்டு கல் சூடானதுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தை தேய்ச்சி விட்டுட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி ஊற்றிங்கன்னா வந்துடும்.
ஆ. ஆ. எடுத்தோனே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஃபஸ்ட்டு 2 தோசை வேஸ்ட் ஆனாலும் அடுத்து 3ஆவது தோசையிலேருந்து கரெக்டாக வந்துடும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ. ஓகேங்க்கா.
அடுத்தது பனியார்கல்,
ஓகேங்க்கா. இண்டிவிஜுவல்
இண்டோலியத்தில் பனியார்கல் கன்று பாருங்க, அந்த 7 குழி பாருங்க, அவ்வளோ அப்படியே இட்லி ஆட்டம் இருக்குது பாருங்க, பெரிய பெரிய சைஸ்.
ஓகே. என்னங்க்கா வெயிட்டா இருக்கு இதெல்லாமே.
நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு செட்டு ஊற்றலாங்கண்ணே, அந்த அளவுக்கு நல்லா ஹெவியாக இருக்கும்.
ஆ. ஓ! அப்படியாங்க்கா?
ஹீட் ஆக தான் கொஞ்சம் டைம் எடுக்குமா ஒழிஞ்சு, நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு செட்டு ஊற்றி எடுக்கலாம்.
சரி சரிங்க்கா. ஆ. ஆஃப் பண்ணிட்டு ஒரு செட்டு ஊத்திக்கலாம்.
அந்த அளவுக்கு ஹீட் அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம் இது உங்களுக்கு.
ஆ சரிங்க்கா.
அதுக்கு தான் இது வந்து பாருங்க 7 குழி.
ஆ.
இதுலேயே வந்து உங்களுக்கு 50 குழி வரையுமே இருக்குது. கமர்ஷியல் யூஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா 50 குழி வரையுமே இருக்குது.
இதுலயே 50 குழி வரைக்குமே இருக்காங்க்கா?
சைஸ் வரையா இருக்குது உங்களுக்கு.
ஆ சரிங்கக்கா.
எடுத்து காட்டட்டுமா?
ஓகேங்க.
இது பாருங்க, இது 12 குழின்னு தூக்க தான் முடியாது, பார்த்து போட்டுறாதீங்க.
இதெல்லாம் தூக்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன். வெயிட்டாக இருக்கு நல்லா. ஓகேங்க.
எல்லாமே பாருங்க. இதெல்லாம் ஆரம்பத்தில் கடை வைக்கிறாங்களா அவங்களுக்கெல்லாம் பாருங்க.
ஆ ஆமாங்கக்கா.
ஆரம்பத்துலேன்னு இல்லை, இப்போ இது எல்லாமே இது அடிஷனலாக போயிட்டே தான் இருக்குது.
ஆ ஓகேங்க. ஹேண்டில் வந்து 2 சைடும் இருக்குங்கக்கா.
ரெண்டு சைடும் இருக்குது, பிடிச்சி தூக்குற அளவுக்கு தான் இருக்கும்.
ஓகேங்கக்கா.
அதுலேயே பாருங்க, கேஸ்ட் அயன்பாங்கல்ல கண்ணா, கேஸ்ட் அயன்லேயே 7 குழி பணியாரக்கல் இது.
ஆ ஆமாங்கக்கா. 7 குழியாங்கக்கா.
முதல்ல அம்மாலாம் வந்து இரும்புல வச்சுருப்பாங்க தெரியுங்களா, மாக்கல்லும்பாங்கல்ல, அதுலேயே வந்து இப்போ இது இரும்புல மாக்கல்லாட்டம்.
ஆ ஆமாங்கக்கா. இரும்புல. ஆ சரிங்க.
இதுலேயே 7 குழி 9 குழி சைஸ் இருக்குது பாருங்க.
ஆ
அடுத்து பாருங்க, இரும்பு தோசைக்கல். இரும்பு தோசைக்கல் இது நல்லா ஹெவியாக இருக்கும். 2 கிலோ வரும், பார்த்து எடுங்க, போட்டுறாதீங்க.
நல்லா வெயிட்டாக இருக்குங்கக்கா. ஓகேங்கக்கா. பார்க்குறதுக்கு தான் சிம்பிளாக இருக்குது, ஆனால் வெயிட்டாக இருக்குங்கக்கா.
பார்க்க தான் இதாக இருக்கும், தூக்கி பார்த்தா தான் தெரியும், ஆனால் நல்லா இருக்கும்.
ஆ ஓகேங்க.
அதுலேயே பாருங்கள், பிளாஸ்டிக் ஹேண்டில் வச்சது, ஹேண்டில் வச்சே இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் ஒரு வாட்டி நம்ம துணி தொலைவிட்டு இருக்கணுங்கிறதெல்லாம் இல்லை, ஹேண்டில் வச்சே இருக்குது பாருங்கள்.
ஆ ஆ ஆ சரிங்கக்கா.
இது வந்து தோசைக்கல்.
ஆ
அடுத்து சப்பாத்தி மட்டுமே போடுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க இது. அதுலேயே நல்லா ஹேண்டில் வச்சா தான் இருக்கும் சப்பாத்திக்காக.
ஓ ஓகேங்கக்கா. இது வந்து சப்பாத்தி மட்டும் போடுறதாங்க்கா?
சப்பாத்தியும் போடலாம், தோசையும் போடலாம்.
தோசையும் போடலாம். ஆ
ஏன்னா ஒரு சிலர் சொல்லுவாங்க சப்பாத்தி போட்டால் தோசை வர மாட்டேங்குது, தோசை போட்டால் சப்பாத்தி வர மாட்டேங்குது அப்படிம்பாங்க.
ஆமாம் சார். ஆமாம் சொல்லியிருக்கேங்க்கா. ஏதோ ஒன்று போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்ற.
அதனால தான் தனித்தனியாக வச்சுக்கிறது. அதுக்காக இது வந்து சப்பாத்திக்காக வேண்டி இது வந்து இது பீடிங் இல்லாத வச்சுருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ சரிங்க. ஆ சரிங்கக்கா.
அது அதுலேயே பாருங்க, பஜ்ஜி கட்டை.
பஜ்ஜி கட்டை. ஓகேங்கக்கா.
பஜ்ஜி போடுறது இதுலேயே சைஸ் சரியாக இருக்குது.
ஆ சரிங்கக்கா. வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், கடைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நிறையா இருக்கும்.
எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பாருங்கள், பூரி பலகைம்பாங்க.
ஆ நல்லா இருக்குங்கக்கா.
நல்லா ஹெவியாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ஆ ஓகேங்க.
ரேட் வைஸும் பார்த்தா கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. அதுலேயே பூரி குழவி, தேய்க்கிறதுக்கு உண்டான குழவி இதெல்லாமே இருக்கும் நம்மளுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்க, பல்லாங்குழி
ஓகே. ஓ பல்லாங்குழியும் வச்சுருக்கீங்களா?
எல்லாமே பல்லாங்குழி, சோய் பாக்கெட் எல்லாமே வச்சுருப்போம்.
ஓகேங்கக்கா.
அடுத்து கடாய். அதுலேயே பாருங்கள், இப்போ இரும்பு இண்டோல் இதெல்லாம் பார்த்தீங்களா, இதுலேயே பாருங்கள் இரும்புல சில்வர் கைப்பிடி வச்ச மாதிரி.
ஆ ஆ சரிங்கக்கா. இது வந்து இரும்பாங்க்கா?
இரும்பு தான், இரும்பு சீசன் பண்ண
ஆ சீசனிங் பண்ணாதது.
சீசனிங் பண்ணுனது.
ஓ பண்ணுனதா? ஓகேங்கக்கா.
இரும்பு வானலுக்கு மேக்ஸிமம் சீசனிங் தேவைப்படாது, ஆனாலும் வந்து சீசனிங் பண்ணி தான் வச்சுருக்குறாங்க.
ஆ பண்ணி தான் வச்சுருக்கேன்.
ஹேண்டிலும் நல்லா ஹெவியாக தான் கொடுத்துருக்குறாங்க அவங்களுக்கு.
ஆ ஓகேங்கக்கா.
ம் இது பாருங்க, இரும்பு வானல் இது உங்களுக்கு.
ஓகேங்க.
இது வந்து சின்னதாக இப்போ கலர் டை பண்ணுறதுக்கெலாம் யூஸ் ஆகும்.
ஆ ஆ
சின்ன சைஸில் இருந்தே வந்து பெருசாக கமர்ஷியல் யூஸ்க்கெல்லாம் பாருங்கள். அந்த ஹோட்டல்ஸ்லாம் குருமாலாம் வைப்பாங்கல்ல கண்ணா, அதுக்கு எல்லாமே எல்லா சைஸும் இருக்குங்க.
இவ்வளோ பெரிய சைஸில் வச்சுருக்கீங்க. ஓகேங்கக்கா.
இதுலேயே பாருங்கள், சதுர தோசைக்கல் பாருங்கள். தோசைக்கல் ரவுண்டில் பார்த்தோம் பாருங்கள், சதுரத்தில் ஹோட்டலில் தான் நம்ம பார்ப்போம்.
ஆ இப்போ சதுரம். ஓகேங்கக்கா.
இது வந்து நம்ம வீட்டுக்கே யூஸ் பண்ணாங்க.
ஆமாங்கக்கா. வீட்டிலலாம் மேக்ஸிமம் ரவுண்ட் ஷேப்பில் தான் வச்சுருப்பாங்க.
இது இப்போ வீட்டுக்கே யூஸ் பண்ணுறாங்க, அந்த அளவுக்கு வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ ஓகேங்கக்கா. சரிங்கக்கா.
அடுத்தது பாருங்க, முக்கியமாக தேங்காய் துருவுறது.
தேங்காய் திரு.
தேங்காய் மட்டும் துருவிக்கலாம்.
ஓ! இது மட்டும் திருவிக்கலாம். அருவாமனை இல்ல. ஓகேங்க.
அருவாமனை இல்லை. இது வந்து இந்த மாதிரி இருக்கா, இது வந்து அப்படியே டேபிளில் ஃபிட் பண்ணிக்கிறதுங்கண்ணா.
ஆ. இதுவாங்க்கா?
இது வந்து டேபிளில் ஃபிட் பண்ணிக்கலாம், ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு.
ஆ.
டேபிள் இந்த மாதிரி
டேபிள்ல ஃபிட் பண்ணி திருவிக்கிற மாரியாங்க்கா?
டேபிளில் நம்ம அடுப்பு திட்டெல்லாம் இருக்குதுல்ல, அந்த மாதிரி எல்லாமே வந்து ஃபிட் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க்கா.
நீங்கள் ஸ்லாபில் ஃபிட் பண்ணிக்கிட்டு நீங்கள் துருவிக்கலாம்னு வச்சிங்கன்னா நல்லா ஹெவியாக நின்றுக்கும்.
ஆ சரிங்க்கா. ஓ! இந்த மாரி வச்சு அப்படியே திருவிக்கலாம்.
நல்லா டைட்டாக நின்றுக்கும். இது வந்து திருவி நம்ம எந்த அளவுக்கு நம்மளுக்கு டைட் வேணுமோ அந்த அளவுக்கு டைட் வச்சுக்கிட்டு
ஆ சரி. அந்த அளவுக்கு டைட் வச்சுக்கலாம். ஆ.
இப்போ நான் வந்து இதில் சும்மா இதில் டபராவை தான் செட் பண்ணியிருக்கிறேன். ஆனால் நல்லா ஹெவியாக நின்றுக்கும் உங்களுக்கு.
ஆ சரிங்கக்கா.
இதில் நீங்கள் இப்படியும் திருவிக்கலாம்.
ஓ! ஆ சரிங்க.
அது இல்லாமல் இந்த சுத்துற மாடலுமே இருக்கும்.
இதையே ஸ்டாண்ட் மாரி குடுத்துருக்காங்க.
ஸ்டாண்டு. அப்போ நம்ம அங்கங்கே உட்கார கொஞ்சம் வயசானவங்கனாலாம் முடியறது இல்லை.
ஓகேங்க்கா. ஆ.
அதனால் அவங்களுக்கு எல்லாமே வந்து ஸ்டாண்டாக கொடுத்துட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஓகேங்க. ஆ. ஓகேங்க. அப்படியே ஃபிட் பண்ணி கூட வச்சுக்கலாம்.
உட்காந்துட்டு ஃபிட் பண்ணி நீங்கள் டேபிள் எங்கே நீங்கள் உட்காந்து உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குதோ அந்த இடத்துல ஃபிட் பண்ணி நீங்கள் சுற்றிக்கலாம்.
ஆ. ஓகேங்க்கா.
இது பாருங்க, இந்த அளவுக்கு இந்த இவ்வளோ கேப் வருது பாருங்கள்.
ஆ.
இது வந்து இவ்வளோ கேப் வருது பாருங்கள்.
அந்த அளவுக்கு பெரிய இதில கூட இது செட் பண்ணிக்கலாம்.
பெரிய அந்த அடுப்பு திட்டில் கூட நீங்கள் செட் பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ சரிங்கக்கா.
இவ்வளோ கேப் வருது பாருங்கள். நீங்கள் இதை சுத்த சுத்த அதை பாட்டுக்கு அகலம் வரும்.
ஆ சரி.
எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள்.
டேபிள் எந்த சைஸ் இருக்குதோ அதுக்கேத்த மாரி ஃபிட் பண்ணிக்கலாம்.
டேபிள் அடுப்பு திண்டு இந்த இடத்துல எல்லாமே இவ்வளோ கேப் இருக்குது.
ஆ.
இவ்வளோ கேப்புக்கு மேலெல்லாம் பெருசாக திட்டு வைக்க மாட்டாங்களே.
ஆ சரிங்கக்கா.
இதை அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு நீங்கள் டைட் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஈஸியாக நீங்கள் தேங்காய் துருவி எடுத்துக்கலாம்.
ஆ ஓகேங்க்கா.
இது தேங்காய் துருவல இப்போ 3 மாடல் இருக்குது.
3 மாடல்.
அது இல்லாமல் இன்னொரு மாடல் இருக்குதுங்கண்ணா. வாங்கியிருக்கேன். உக்காந்து திருவாரு, இதுவும் தேங்காய் திருவாரூர் தான்.
ஓ! இதுவும் ஓகேங்க. ஓகேங்க்கா. நெறைய ஷேப்ல இருக்குங்கக்கா.
இது இதைங்க பாருங்க, இப்படி உக்காந்து திருவலாம்.
ஓ! இந்த மாரி ஓகேங்க்கா.
இதெல்லாமே பாருங்க, அரிகரண்டிம்பாங்க. இதுக்கு இரும்புலையே உங்களுக்கு சில்வரில் அந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க.
அரிக்கரண்டி. ஆ சரிங்க. ஆ ஆமாங்க.
இதெல்லாமே இரும்புல இந்த பலகாரம் அரிக்கிறது இந்த மாதிரி இதுக்கு எல்லாத்துக்குமே இது யூஸ் ஆகும். இதுலேயும் சைஸ் சரியாக இருக்குது உங்களுக்கு.
ஓகே. சைஸ் சரியா.
இதுலேயே பாருங்க பூந்தி கரண்டி.
பூந்தி கரண்டியாங்க?
இப்போ அடுத்து தீபாவளி வருதா, தீபாவளிக்கு பூந்தி போட்டலாம்.
ஆமாங்க்கா. இப்போ கண்டிப்பா எல்லாருக்கும் தேவைப்படும். ஓகேங்க்கா.
பூந்தி எடுத்தோம்ல, பிரியாணி டபரா எடுத்தோம்ல, அதுக்கு கிண்டுறதுக்கு கரண்டி.
ஆமாங்க்கா. ஆ. கரண்டி. ஓகே.
இது இரும்புலேயே கொடுத்துருக்காங்க.
ஓகேங்க. இப்போ சமையலுக்கு தேவையான எல்லாமே உங்ககிட்ட கிடைச்சிரும்.
இது ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப கம்மி, கண்டிப்பாக கிடைக்கும்.
எதுவுமே இல்லைங்கிறது தான்.
எதுவுமே இல்லைங்க, அம்மையெல்லாம் இல்லை.
சிலிண்டர் மட்டும் எடுத்தா போதும்.
அது மட்டும் இருந்தால் போதும்.
ஓகேங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இங்கே அலுமினியம், இந்தோலியம், அப்புறம் இரும்பு எல்லாமே இருக்குங்க. எல்லா பொருட்களுமே பார்த்துருப்பீங்க. எல்லாமே இங்கே வந்து பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. Wholesale ப்ரைஸ்க்கே பண்ணி கொடுக்குறாங்க. சேலத்துலேயே ஒரு பெஸ்ட் பாத்திர கடைன்னு சொன்னால் இதை சொல்லலாங்க. அந்த அளவுக்கு வந்து இங்கே பயங்கர ஃபேமஸ். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணால் நிறைய ரிட்டன் கிஃப்டெல்லாம் ஒரு 500 ப்ராடக்ட் வந்து ஒரே மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்னு சொன்னாவே இங்கே வந்து நல்லா பெஸ்ட்டாக கவனிப்பாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. மீண்டும் இதே போல் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேல்முருகன்.